இந்த காற்றாலையானது தூய வளனார் தன்னாட்சி கல்லூரி செப்பேடு விரிவாக்கத்துறையின் சார்பாக இங்கு அமைக்கப்பட்டிருக்கின்றது. இது மூன்றாவது காற்றாலையாகும். முதல் காற்றாலை இனாமாத்தூரிலும், அடுத்ததாக நாகமங்கலத்திலும், மூன்றாவதாக இந்த இடத்திலும் யாகப்புடையான்பட்டியிலும் நிறுவப்பட்டிருக்கிறது. இந்த முயற்சி எடுத்த செப்பேடு விரிவாக்கத்துறை இயக்குனர் மற்றும் அதில் பணியாற்றுகின்ற அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும், இதற்கு மூல காரணமாக இருந்த பேராசிரியர் அலெக்சாண்டர் ஆகியோருக்கும், மற்றும் இந்த இடத்திலே இதை நிறுவுவதற்கு எங்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் முழுமையான ஒத்துழைப்பை அளிக்க பங்கு தந்தை அந்தோணிசாமி அவர்களுக்கும் இந்த பங்கு மக்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த காற்றாலையானது சற்று வித்தியாசமானது. செங்குத்தாக நிறுவப்பட்டு அதன் வழியாக மின் உற்பத்தி செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது சற்று வித்தியாசமான ஒன்று. மற்ற இடங்களில் நம்ம பார்ப்பது போல் இல்லாமல் சற்று வித்தியாசமான ஒன்றாக இருக்கிறது. நிச்சயமாக இது இந்த கிராமத்திற்கு, இந்த பகுதியில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் மிக அதிகமான அளவிலே உதவி மட்டுமல்ல, இது ஒரு முன் உதாரணமாக அமையும் என்று நம்புகின்றேன். எனவே இதை பயன்படுத்தி மற்றவர்களும் இதுபோன்று நிறுவி இயற்கையின் வழியாக நாம் எவ்வாறு மின் உற்பத்தி பெருக்க முடியும் என்று சிந்திக்க ஒரு தளமாக அமையும் என்று நம்புகின்றேன். இதை நிறுவுவதற்கு உதவிய அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும், அது மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, எமது தூய வளனார் கல்லூரியின் நிர்வாகமாக இருந்தாலும் சரி, இந்த கிராம மக்களாக இருந்தாலும் சரி, அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை கல்லூரி பெயரால் தெரிவித்துக் கொள்கின்றோம். போதும் சார்.
புனித வளனார் கல்லூரி திருச்சிராப்பள்ளி அதனுடைய வரலாற்றில் இன்றைய நாள் ஒரு சிறப்புமிக்க நாளாக நான் பார்க்கின்றேன். இந்த கல்வி கிராமத்தை நோக்கி செல்ல வேண்டும், கிராமத்தில் கற்றவையை கல்வி வளாகத்துக்கு கொண்டு வர வேண்டும், land to lab, lab to land என்ற ஒரு அருமையான ஒரு கனவு திட்டத்தோடு உருவாக்கியதுதான் இந்த ஷெப்பர்ட் என்கின்ற விரிவாக்கத்துறை எங்களுடைய கல்லூரியில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்பதை பெருமையோடு நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். அதனுடைய டைரக்டராக இருக்கின்ற நான் ஃபாதர் சகாயராஜ் இந்த ஊரில் இன்றைக்கு வியாகப்பனுடையன்பட்டி இந்த ஊரில் இன்றைக்கு மிக அருமையான ஒரு திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றுவதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். எங்களுடைய மாணவர்கள், இன்னும் இந்த ஊர் மக்கள், எங்களுடைய இந்த பங்கினை சார்ந்த அருள் பணியாளர், இன்னும் எங்களுடைய பேராசிரியர்கள், விரிவாக்கத்துறையினுடைய கல்வி பொறுப்பாளர்கள் அனைவரும் இங்கே கூடி வந்து இந்த திட்டத்தை நிறைவேற்ற வந்திருக்கின்றோம். இந்த திட்டத்தின் மூலமாக இது இயற்கை சார்ந்த எரிவாயுனை, எரிசக்தியை உருவாக்கி அதிலிருந்து வெளிச்சம் பெறுகின்ற ஒரு அருமையான திட்டம். இந்த திட்டத்தை UBA Unnat Bharat Abhiyan என்கின்ற மத்திய அரசினுடைய ஒரு உதவியோடு, பொருள் உதவியோடு இந்த திட்டத்தை நாங்கள் இன்றைக்கு செயல்படுத்துகின்றோம். இந்த ஊருக்கு இது கிடைத்தது மிகவும் ஒரு அரியதான ஒன்றாக நான் பார்க்கின்றேன். நாங்கள் 93 கிராமங்களில் நாங்கள் பணி செய்து கொண்டிருக்கின்றோம். அதில் இந்த கிராமத்தை தேர்ந்தெடுத்து இந்த கிராம மக்களுக்கு பயன்படுகின்ற வகையில் இந்த காற்றாலையை நாங்கள் இயற்கை எரி சக்தி தருகின்ற இந்த காற்றாலையை இங்கே நாங்கள் அமைப்பதில் மிகவும் பெருமை கொள்கின்றோம். இந்த மக்களுக்கு இந்த எரி சக்தியினுடைய பலன் இந்த மக்களுக்கு சென்றடைய வேண்டும். குறிப்பாக இந்த கலையரங்கம், இங்கே இருக்கின்ற இந்த கலையரங்கம் முழுவதும் தேவையான பல்பு, ஃபேன் போன்ற எல்லாவற்றையும் நாங்கள் எரிக்க செய்கின்ற அளவுக்கு இங்கே சக்தி கிடைக்கும். எனவே இந்த இடத்தில் அதிகமான நிகழ்ச்சிகள் இந்த ஊர் மக்கள் நடத்த முடியும். எங்களுடைய கல்லூரி மாணவர்கள் இங்கே வருகின்ற போது இந்த இடத்தில் அவர்கள் தாராளமாக பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்துவார்கள், விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்துவார்கள். அது போக இந்த இடத்தில் நம்முடைய குழந்தைகள், இங்கே இருக்கின்ற அருமையான இந்த குழந்தைகள் இங்கே இருந்து படிப்பதற்கு ஒரு அருமையான ஒரு இடமாக இது இருக்கின்றது. இந்த கலையரங்கம் மிக சிறப்பான ஒரு அரங்கமாக இங்கே இருக்கின்றது. இதற்கு நாங்கள் ஒரு மெருகூட்டுகின்ற நிலையில் இந்த எரிசக்தியை நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். எனவே நான் இதை நினைத்து உண்மையிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இதற்கு உதவிய நம்முடைய கல்லூரி நிர்வாகம், முதல்வர், இன்னும் கல்லூரியுடைய நிர்வாகத்தார் அனைவருக்கும் நாங்கள் சிறப்பாக நன்றி கூறுகின்றோம். குறிப்பாக எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் ப்ரொஃபசர் டாமினிக், ப்ரொஃபசர் அலெக்ஸ், இவர்கள் இருவரும் தங்களுடைய படித்த அந்த கல்வியை, அறிவை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது மட்டுமல்ல, இது கிராமங்களுக்கும் செல்ல வேண்டும் என்று நாங்கள் அவர்களை கேட்டுக்கொண்டதின் பேரில் மிக அருமையாக இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு எங்களுக்கு உதவி செய்திருக்கின்றார்கள். எனவே இங்க இருக்கின்ற ப்ரொஃபசர் டாமினிக், ப்ரொஃபசர் அலெக்ஸ் இந்த இருவரையும் நான் சிறப்பாக வரவேற்கின்றேன். அவருடைய துணை இல்லை என்றால் இது நடந்திருக்க முடியாது. அதோடு இந்த இங்கே இருக்கின்றார்கள், அவருடைய ஒத்துழைப்பு, இந்த ஊரு அவருக்கு கொடுக்கின்ற மதிப்பு மரியாதை, அதன் வழியாக நாங்களும் அவர்களோடு இணைந்து இந்த இடத்தில் இந்த திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றுவதற்கு வந்திருந்தோம். எங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு கிடைத்தது. இந்த ஊர் மக்களுக்கு நன்றி, அருள் பணியாளர்களுக்கு நன்றி, எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு நன்றி. குறிப்பாக எங்களுடைய ஷெப்பர்ட் திட்டத்தில் பணிபுரிகின்ற எங்களுடைய பல்வேறு கோஆர்டினேட்டர்ஸ் அத்தனை பேருக்கும் நான் சிறப்பான நன்றியை கூறிக்கொள்கின்றேன். இந்த இடத்தை இன்னும் குறிப்பாக நம்முடைய மாணவ செல்வங்கள் பயன்படுத்தி இந்த இடத்திலிருந்து அவர்கள் தங்கி படிக்க வேண்டும். அதற்காக இன்னும் நாங்கள் உதவி செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Very good. அமைதியா இருந்தீங்க.
நல்ல பையன்.
Very good. இதே மாதிரி நான் கொஞ்ச நேரம் சொல்றப்ப நல்லா சத்தம் போட்டு விளையாடலாம், பேசலாம். அமைதியா இருக்கும். Very good. Nagamangalam பங்கு யாகப்புடையான்பட்டி கிளை பங்கிலே இந்த காற்றாலை மின் உற்பத்தி உருவாக உதவிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும், குறிப்பாக சென்ட் ஜோசப் தன்னாட்சி கல்லூரியுடைய முதல்வர் அவர்களுக்கும், அந்த கல்லூரியில் பணிபுரிகின்ற அனைத்து ஆசிரிய பெருமக்களுக்கும், குறிப்பாக இந்த விரிவாக்கத்துறையில் பணியாற்றுகின்ற அருள் தந்தை அவர்களுக்கும், மாணவ செல்வங்களுக்கும் ஊரின் சார்பாகவும் பங்கின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
லாரன்ஸ், ஆரோக்கியசாமி, ரிச்சர்ட்.
யாகப்புடையான்பட்டியிலே இந்த காற்றாலை மின் உற்பத்தி அமைப்பதற்கு முழு ஒத்துழைப்பு தந்த ஊர் தலைவர் லாரன்ஸ் அவர்களுக்கும், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆரோக்கியசாமி அவர்களுக்கும், திரு ரிச்சர்ட் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உன்னத் பாரத் அபியான் இந்த திட்டத்தை பற்றி சில கருத்துக்களை கூறுவதற்காக உங்கள் முன் நிற்கின்றேன். இந்த மத்திய அரசால் இந்த உன்னத் பாரத் அபியான் திட்டமானது துவக்கப்பட்டது. இந்த திட்டத்தினுடைய நோக்கமானது மக்களுக்கு, கிராம மக்களுடைய வளர்ச்சிக்கு, மேம்பட்ட வளர்ச்சிக்கு உயர் கல்வி நிறுவனங்கள் மூலம் சிறப்பாக செய்ய முடியும் என்ற நோக்கத்தோடு இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் UBA என்ற திட்டத்தை உயர்கல்வி நிறுவனங்களின் வழியாக கிராம மேம்பட்ட ஒருங்கிணைந்த திட்டமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த ஒருங்கிணைந்த திட்டமானது எல்லா இடங்களிலும், எல்லா கிராமங்களிலும் ஒரே மாதிரியான வளர்ச்சியை இந்தியாவில் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு உயர்கல்வித்துறை இதில் சிறந்த முறையில் செயல்படுத்த முடியும் என்ற ஒரு எண்ணத்தோடு இந்த திட்டத்தை செயல்படுத்தினார்கள். அந்த திட்டத்தை செயல்படுத்துகின்ற பொழுது முதன் முதலாக பேராசிரியர்கள் கல்லூரியில் ஆய்வு கட்டுரை எழுதி, அந்த ஆய்வு கட்டுரையானது எந்த கிராமத்திலே நாம் வளர்ச்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அந்த கிராமத்தின் தேவையை அறிந்து அதன் திட்ட வரைவை அந்த ஆய்வாளர் தயாரித்து அதை உன்னத் பாரத் அபியான் குழுவிற்கு அனுப்ப வேண்டும். அவ்வாறு அனுப்புகின்ற அந்த திட்டமானது அவர்கள் ஆராய்ந்து இந்த திட்டம் உண்மையிலேயே அந்த கிராமத்திற்கு வளர்ச்சியை தரும் என்ற நிலையில் அவர்கள் ஒத்திசைவு தருவார்கள். ஒத்திசைவு தந்த பின்பு மத்திய அரசு எப்பொழுது நிதி ஒதுக்கீடு செய்கின்றதோ அந்த நேரத்திலே அந்த திட்டத்திற்கான நிதியானது கல்லூரிகளுக்கு, உயர்கல்வி நிறுவனங்களுக்கு வழங்கப்படுகின்றது. அவ்வாறு வழங்கப்படுகின்ற நிதி குறைந்தது 6 மாதத்திலிருந்து 1 வருடம் நிறைவு பெறுவதால் தேவையான அந்த நிதி செயல்படுத்துவதற்கு, திட்டத்தை செயல்படுத்துவதற்கு போதுமானதாக இல்லை. அக்காலகட்டத்தில் நிர்வாகமானது, அதுவும் தூய வளனார் நிர்வாகமானது சிறப்பாக தாராளமாக அந்த நிதியை வழங்கி மக்களை மகிழ்விக்க வேண்டும், இந்த கிராம மக்கள் நம்மளுடைய திட்டத்தினால் நல்ல பலனை அடைய வேண்டும் என்ற அந்த ஒரு தாராளமான எண்ணத்தோடு அவர்கள் மேலும் தங்கள் பகுதிக்கு நிதியை வழங்கி மொத்தமாக சிறப்பாக இதை செயல்படுத்துவதற்கு பேராசிரியர்களுக்கும் இங்கே இருக்கின்ற மக்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு ஆதரவாக செயல்பட்டு வருவது மிகவும் பாராட்டுக்குரியது. அந்த வகையிலே இந்த திட்டத்தை அலெக்ஸ் என்கின்ற இயற்பியல் துறை பேராசிரியர் திட்ட வரைவை தயாரித்து அதற்குரிய அனுமதியை பெற்று அந்த அனுமதியை இந்த கிராமத்திலே செயல்படுத்துவதற்கு உறுதுணையாக இருந்த காரணத்தினால் அவரை முதலிலே பாராட்டுகின்றேன். அதே போன்று இந்த திட்டத்திற்கு ஒருங்கிணைப்பாளராக கல்லூரியில் என்னை நியமித்த பொழுது எனக்கு துணை ஒருங்கிணைப்பாளராக ஜெயச்சந்திரன் என்கின்ற ஷெப்பர்ட் பேராசிரியர் ஒருவரை நியமித்தார்கள். இவர்கள் இருவருமே சிறப்பாக செயல்படுவதற்கு கல்லூரி நிர்வாகம் மிகவும் மிகவும் ஆதரவாகவும் பாராட்டுவதற்குரியதாகவும் ஊக்கம் தரக்கூடியவர்களாகவும் இருப்பதனால் இது போன்ற திட்டங்கள் செயல்படுத்துவதற்கு எங்களுக்கு எளிமையாக இருக்கின்றது. இது மட்டுமல்ல, சூரிய ஒளியிலிருந்து நாம் பெறுகின்ற ஒளி, அந்த சூரியனிலிருந்து பெறுகின்ற ஒளியானது நமக்கு இரண்டு வகையிலே நமக்கு கிடைக்கின்றது. அது ஒன்று வெப்பமாகவும் மற்றொன்று வெளிச்சமாகவும் அல்லது ஒளியாகவும் நமக்கு கிடைக்கின்றது. இவ்வாறு கிடைக்கின்ற ஒளி அல்லது வெப்பமானது போட்டான் என்ற துகள்களால் நமக்கு கிடைக்கின்றது என்று கூறுகிறோம். போட்டான் ஆற்றல் மிக்கது. அதனுடைய ஆற்றலானது E is equal to h nu என்று சிறப்பாக ஒரு சமன்பாடை தந்திருக்கின்றார்கள். அந்த ஆற்றலை நாம் குறைக்கடத்தி மீது மோதுகின்ற பொழுது அதில் இருக்கின்ற எலக்ட்ரானானது ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லுகிறது. இதனால் மின்னோட்டம் உருவாகிறது. இந்த மின்னோட்டத்தை நாம் பல வகைகளில் பயன்படுத்த முடியும். ஒன்று ஆன் கிரிட் எலக்ட்ரிசிட்டி, அதாவது அரசாங்கத்தின் மூலம் கிடைக்கின்ற மாறுதிசை மின்னோட்டத்தில் நேரடியாக அதனை இணைத்து நாம் பயன்படுத்தலாம். அல்லது மின்கலங்களை உபயோகித்து மின்கலங்களை சார்ஜ் செய்து நம் எப்பொழுதெல்லாம் சூரிய ஒளியோ அல்லது சூரிய ஒளி இல்லாத நேரத்திலோ நாம் அந்த மின் ஓட்டத்தை பெறுவதற்கு இந்த மின்கலங்களை பயன்படுத்தலாம். இது ஆஃப் கிரிட் என்று கூறுகிறோம். இது மட்டும் இல்லாமல் ஹைபிரிட் கிரிட் என்று ஒரே நேரத்தில் நீங்கள் மின்கலத்திலே சேமிப்பு வைத்துக் கொள்ளலாம், அதே நேரத்தில் நாம் உபயோகப்படுத்தவும் முடியும். இது போன்ற ஹைபிரிட் கிரிட் என்றும் நம்ம வந்து உபயோகிக்கலாம். ஆனால் நாம் இங்கு உபயோகிப்பது ஆஃப் கிரிட் சிஸ்டம். மின்கலத்தை நாம் முழுவதுமாக சார்ஜ் செய்து நாம் அதை மாணவர்களுக்கு மற்றும் இங்கு இருக்கின்ற பகுதி மக்களுக்கு தேவையான வெளிச்சத்தையும் அதே நேரத்தில் காற்றையும் தரக்கூடியதாக இங்கு நாம் அமைத்திருக்கின்றோம். இது மாணவர்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதமாகவே நான் கருதுகிறேன். இந்த கிராமத்திலே மாணவர்கள் இதன் மூலம் படிக்கக்கூடிய மாணவர்கள் எப்பொழுதெல்லாம் இந்த சூரிய ஒளி இல்லாத நேரத்திலோ அல்லது இரவு நேரங்களிலோ அமர்ந்து படித்து அவர்களுடைய வளர்ச்சியை மேலும் உயர்த்துவதற்கு உறுதுணையாக இருக்கும் என்று கூறி இந்த வாய்ப்பினுக்கு நன்றி கூறுகின்றேன்.
சூப்பரா சொல்லிட்டீங்க. வணக்கம். திருச்சி சென்ட் ஜோசப்ஸ் கல்லூரியின் இயற்பியல் துறையிலிருந்து முனைவர் அலெக்சாண்டர் பேசுகிறேன். இன்று இந்த இனிய நாளில் நாம் இங்கே காற்றாலை என்ற ஒரு இயந்திரத்தை துவக்க உள்ளோம். இது வெறுமனே ஒரு இயந்திரம் அல்ல, இது ஒரு புதிய பயணத்துக்கான ஒரு பாதை, ஒரு நிலையான வளர்ச்சிக்கான ஒரு பாதை. காரணம், மனிதர்கள் இந்த காற்றாற்றலை பண்டைய காலத்திலிருந்தே பயன்படுத்தி வருகிறார்கள். உதாரணத்துக்கு சொல்லப்போனால், நம் முன்னோர்கள் இந்த காற்றை நீர் இறைப்பதற்கும் அதிலிருந்து விளைகின்ற தானியங்களை அரைப்பதற்கும் மேலும் பல்வேறு காரணங்களுக்காக இந்த காற்றாற்றலை நேரடியாக பயன்படுத்தி வந்தனர். அந்த சூழலில் இந்த காற்றிலிருந்து மின்சாரம் தயாரிக்க முடியும் என்ற ஒரு திட்டத்தையும் மனிதர்கள் கண்டுபிடித்து இன்று இந்தியாவில் உற்பத்தி செய்யக்கூடிய உற்பத்தி செய்யப்படுகின்ற மின்சாரத்தில் காற்றாலை மூலம் வருகின்ற மின்சாரமும் ஒரு குறிப்பிட்ட பங்காக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஒட்டுமொத்த உலகமும் ஆற்றல் பற்றாக்குறை என்ற ஒரு பிரச்சனையை சந்தித்து வரும் வேளையிலே அரசும் கல்வி நிறுவனங்களும் தொழிற்சாலைகளும் இதற்கு சில முன்னெடுப்புகளை எடுத்து வருகின்றன. அந்த சூழ்நிலையில் திருச்சி சென்ட் ஜோசப்ஸ் கல்லூரி, ஷெப்பர்ட் விரிவாக்கத்துறை, உன்னத் பாரத் அபியான் ஆகியோர் மூலம் எடுக்கப்பட்ட இந்த ஒரு முன்னெடுப்பு மத்திய அரசின் நிதியுடன் இந்த வில்லேஜில் 500 வாட்ஸ் பவர் கொடுக்கக்கூடிய ஒரு வெர்டிக்கல் ஆக்சஸ் விண்மிலை வைத்துள்ளோம். இந்த 500 வாட்ஸ் விண்மில் ஆனது ஒரு மணி நேரத்துக்கு 500 வாட்ஸ் பவர் கொடுக்கக்கூடிய ஒன்று. நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம வீட்டுல இருக்கிற ஒரு எல்இடி குண்டு பல்பு ஒரு மணி நேரம் எரியறதுக்கு 9 வாட்ஸ் பவர் எடுத்துக்கும். ஆக இங்க ஒரு மணி நேரத்துக்கு 500 வாட்ஸ் வரைக்கும் நம்மளால ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அப்படின்ற நிலைமையில நீங்களே கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். அப்ப 10 9 what LED bulb 90 watt, 18 watt tubelight ஒரு 5 யூஸ் பண்ணலாம், 70 what fan 2 use பண்ணலாம், பிளஸ் ஒரு கம்ப்யூட்டருக்குரிய பவரும் நீங்க இதுல இருந்து எடுத்துக்கலாம். இந்த விண்மில் மூலம் நம்மளுக்கு பவர் மட்டும் தான் கிடைக்குதா அப்படின்னா அதையும் தாண்டி சில விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்குது. உதாரணத்துக்கு அறிவியல் பாடங்கள் மீது நம்ம பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு ஆர்வம் குறைந்து வருகிறது. இது போன்ற முன்னெடுப்புகளை மாணவர்கள் பார்க்கும்போது அறிவியல் மீதான ஒரு ஆர்வம் அவர்களுக்கு அதிகமாக வருவதற்கான வாய்ப்பும் உள்ளது. இளைஞர்களை எடுத்துக்கொண்டால் இளைஞர்கள் வேலை இல்லாத ஒரு சூழ்நிலையில் இப்போது இருப்பதை நாம் பார்க்கிறோம். ரினியூவபிள் எனர்ஜி, அதாவது புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்யும் இந்த ஒரு திட்டமானது இப்பொழுது இருக்கிற இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி அவர்களை ஒரு ஆண்டர்பிரனராக மாற்றக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. பெரியவர்கள் என்று எடுத்துக்கொண்டால் வீட்டிலே நாம் மின்சாரத்தை சேமிப்பதன் மூலம் மின் கட்டணத்தை குறைக்கவும் இது பயன்படுகிறது. மத்திய மற்றும் மாநில அரசு இதற்கான மானியங்களை தருகிறது. அதன் மூலம் நமது வீட்டிலும் இது போன்ற காற்றாலைகளை நிறுவலாம். இங்கு நமது வில்லேஜில் இப்பொழுது வைக்கப்பட்டுள்ள இந்த காற்றாலையானது 500 வாட்ஸ் பவர் கொடுக்கக்கூடியது என்று நான் சொன்னேன். இந்த மாடலுக்கு பேர் துலிப் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல 2 பிளேடு இருக்கும். பிளேடோட ஹைட் வந்து 1.5 மீட்டர் இருக்கும். பிளேடோட வித்து 0.8 மீட்டர் இருக்கும். ஒரு மணி நேரத்திற்கு 500 வாட்ஸ் கொடுக்கக்கூடிய ஒன்று. இங்க ப்ரொடியூஸ் பண்ற அந்த காற்றின் மூலம் கிடைக்கக்கூடிய எனர்ஜியானது நேரா சார்ஜ் கண்ட்ரோலர் என்ற ஒரு கருவியின் மூலம் பேட்டரி 2 வோல்ட் பேட்டரி வைத்திருக்கிறோம். அது சேமிக்கப்பட்டு டிசி ஆனது இன்வெர்டர் என்ற ஒரு கருவியின் மூலம் ஏசியா கன்வெர்ட் செய்யப்பட்டு அங்கிருந்து நம்ம பல்பு, ஃபேன் மற்றும் கம்ப்யூட்டர் வேற we want நம்ம அங்கெல்லாமே கொடுத்துக்கலாம்.
இப்ப இருக்க சூழ்நிலையில சிஎஸ்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க, கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. அதே போல இண்டிவிஜுவல் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தருக்குமே இந்த ஆற்றலை சேமிக்கணும், எனர்ஜியை சேமிக்கணும் அப்படின்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. நம்ம வீடுகள்லயே அனாவசியமா பல்ப், ஃபேன் ஏதாவது பயன்பாட்டுல இருந்தா அதை நம்ம நிறுத்தி வைக்கிறது மூலமும் நம்ம இந்த ரினியூவபிள் எனர்ஜியில பங்கெடுக்கலாம்.